அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய் மீண்டும் மீண்டும் அவரை பற்றி பேச வேண்டாங்கிற ஒரு நிலைப்பாடு மனதிற்குள்ள எடுத்தாலும் சில விஷயங்கள் பேச வேண்டிய கட்டாய சூழலுக்கு தள்ளி இருக்கிறது. நேற்றைக்கு வந்த ஒரு செய்தி, என்டிடிவியினுடைய குழுவினரை நேரடியாக வீட்டிற்கு அழைத்து அவர் பேசியிருக்கிறார். என்டிடிவி வந்து ஒரு மிகப்பெரிய இந்த மாதிரியான அரசியல் பொலிட்டிக்கல் டிஸ்கஷன்ஸ் இல்லை மீட் இந்த மாதிரி வச்சிருந்தா தேசிய அளவிலான தலைவர்கள் அத்தனை பேரும் நேரடியாக போய் கலந்திருக்கிறாங்க அல்லது காணொலி வாயிலாக பேசியிருக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த வருடம் நினைக்கிறேன் காணொலி வாயிலாக பேசியிருக்கிறார். துணை முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கலந்திருக்கிறார்கள். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக கலந்திருக்கிறார்கள். இப்படி நிறைய பேரை நம்ம உதாரணமாக காட்ட முடியும். சரி, அதுக்கு போகல, அது ஒரு பெரிய குத்தமானு சில பேர் கூட கேட்கலாம். இது தொடர்ந்து பழக்கமாகவே அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான். அவர் ஒரு நடிகராக மட்டும் இருந்தால் நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாடாள விருப்பப்படுகிற ஒருவர் மீண்டும் மீண்டும் இப்படி செய்வதுதான் விமர்சனத்திற்கு வழிவகுக்குது. 41 பேர் கரூர்ல அவரை பார்க்க போன பல்லாயிரம் குடும்பங்கள்ல அவரை பார்க்க போய் அவருடைய பேச்சை கேட்க போய் தான் 41 பேர் இறந்தாங்க. அவங்க வீட்டில் துக்கம் நடந்திருக்கிறது. நேரடியாக அங்கே போய் துக்கம் சொல்லாம சென்னைக்கு வரவழைத்து துக்கம் விசாரித்தார். மிகப்பெரிய கடுமையான கண்டனங்களை சந்திச்சது. அதற்கேற்ற மாதிரி தான் அவர் 5 கொள்கை தலைவர்களை அறிவித்திருக்கிறார். அப்பப்போ சில பேரை வந்து தலைவர்கள்னு சொல்லி வரித்துக் கொள்வார். அதிமுகவில் இருக்கட்டும், திமுகவில் இருக்கட்டும், யாரை வேணாலும் வரித்துக் கொள்வார். அவங்க பனையூர் பங்களாவில் இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு மட்டும் இல்லை, அங்கே ஒரு படத்தை மட்டும் வச்சு மலர் தூவி மாலை இட்டு மரியாதை செலுத்துவார். அவங்களுக்கான மணிமண்டபம் இருக்கு, பொதுவான இடங்கள் அவர்களுக்கான சிலைகள் இருக்கிறது. நேரடியாக அங்கே போகலாம், கொண்டாடலாம், அவர்களை பற்றி பேசலாம். அங்கேயும் வர்றதில்லை. இப்போ அந்த வரிசையில் பத்திரிகையாளர்களும் வீட்டுக்கு வர வைத்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் mkstalin அவர்கள் மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி கூட்டுறவு பொருட்கள் வந்து நேரடியாக தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக போகுது, மக்களை தேடி அரசாங்கம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பண்றார். இவர் ஒரு வேலை பேச்சுக்கு வச்சுப்போமே, முதலமைச்சராக ஆனா விஜயை தேடி அனைவரும் தான் போயாகணும். நிச்சயமா அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம இந்த இடத்துல ஜெயலலிதாவை சில இடங்கள்ல ஒப்பிட வேண்டியதாக இருக்கிறது. கொடநாடு பங்களாலிருந்து அவர் வந்து ஆட்சியை நடத்தினார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விமர்சனங்களை எழுப்புனுச்சு. அது சில காலத்திற்கு மட்டுமே அப்படியான விமர்சனங்கள் வந்தது. செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து மிகப்பெரிய அளவில் சென்னை பாதிக்கப்பட்டது எல்லாருக்குமே நமக்கு நினைவு இருக்கலாம். அப்ப என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, அப்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களை தொடர்பு கொள்ள முடியல, ஏன்னா முதலமைச்சருடைய அனுமதி பெற்று அந்த சட்டரை நீங்க திறக்கணும் அப்படிங்கும்போது அதற்கான அணை திறக்கப்படாத போது ஒரே அடியா தண்ணி நிறைய ஓவர்ஃப்ளோ ஆகி ஒரே அடியா திறந்து விட்டதன் காரணமாகத்தான் நிறைய பேர் இறந்தாங்க. சென்னையில் அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு. நாளைக்கெல்லாம் இவர் முதலமைச்சர் ஆனா இதை அனைவரும் சிந்தித்து பார்க்கணும். அவர் பார்ட் டைம் அரசியல்வாதின்னு சில பேர் சொல்றாங்க. உண்மையிலேயே சொல்ல போனா அவர் பார்ட் டைம் கூட இல்லைங்க.
பால்வாடி பிள்ளை மாதிரி நடந்துக்கிறார் அரசியல்ல. இதான் அரசியல் தலைவருக்கு ஒரு அழகு. நீங்க சில பேர் வந்து சொல்லலாம், 2018 தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்தப்போ ஸ்லோனின் வீட்டுக்கு போனார். எஸ், போனார். அதுக்கு பிறகு இப்போ திருப்புவனத்துல அஜித்குமார் மரணம், அப்போ அவங்க வீட்டுக்கு போனார், நிவாரணம் அறிவித்தார். வரவேற்கிறோம். எதிர்கட்சிகளுக்கு, அதாவது ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சுட்டி காட்டுங்க. எல்லா வீட்டுக்கும் இப்படி போக முடியுமான்னு சில பேர் வைக்கலாம். எல்லார் வீட்டுக்கும் போகணும் அப்படின்னு யாரும் சொல்லலை. ஆனா எல்லாரையும் உங்க வீட்டுக்கு வரவழைக்கிறது மட்டுமே உங்களுடைய பழக்கமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஒரு நாடால விருப்பப்படுகிறவர் இன்னும் நடிகராக மட்டுமே இருக்கிறார். இன்னும் புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் நிறைவா ஒரு விஷயம். யாரோ ஒருத்தவங்கள போய் பார்த்தோம், பல சம்பவங்கள்ல ஒன்னே ஒன்று அப்படிங்கிறத அடையாளமாக மட்டும் பண்றது அரசியல் அல்ல. அதனுடைய வாழ்வின் நெறிமுறையா, வாழ்வினுடைய பழக்கமாக இருக்கணும். அதுதான் அரசியலினுடைய அடிப்படை. அந்த வகையில விஜய் அவர்கள் அரசியலுக்கு இந்த நிமிடம் வரை தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளலைங்கிறது தான் உண்மை.